ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்தொய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்னவந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. சுவாமி ராமானுசருடைய திருநக்ஷத்திர மகோத்சவத்தை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற சமயம். ஜெகதாச்சாரியரான சுவாமி ராமானுசர் இந்த உலகத்தினுடைய நன்மைக்காகவே சித்திரையில் செய்ய திருவாதிரை நட்சத்திரத்திலே அவதரித்தார். அந்த சுவாமி ராமானுசருடைய பெருமைகளை பல ஆச்சாரியர்களும் பல நூல்களிலே எடுத்து விவரித்திருக்கிறார்கள். திருவரங்கத்தமுதனார் என்று ராமானுசருடைய சிஷ்யர், அவர் ராமானுச நூற்றந்தாதி என்று 108 பாசுரங்களிலே சுவாமி ராமானுசருடைய பெருமைகளை ரொம்ப அழகாக விவரித்து அருளி செய்திருக்கிறார். அதிலே ஆழ்வார்கள் திறத்திலே சுவாமி ராமானுசருக்கு எவ்வளவு அன்பு என்பதை பல பாசுரங்களிலே வெளியிடுகிறார். அதைத்தான் கடந்த சில தினங்களிலே நாம் அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதில் இறுதியாக சுவாமி நம்மாழ்வார் திறத்திலே ராமானுசருக்கு எவ்வளவு பிரேமம் அன்பு என்பதை திருவரங்கத்தமுதனார் எப்படி வெளியிடுகிறாருங்கிறத பார்க்க வேண்டும். ராமானுச நூற்றந்தாதியினுடைய தொடக்க பாசுரத்திலேயே பாமன்னு மாறன் அடிபணிந்தொய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் என்று ராமானுசருக்கு அடையாளம் தெரிவிக்கும் பொழுது மாறன் அடிபணிந்தொய்ந்தவன் என்றுதான் முதல் அடையாளத்தையே தெரிவிக்கிறார். ராமானுசர் யார் என்றால் சுவாமி நம்மாழ்வாருடைய திருவடிகளிலே பணிந்து அந்த திருவடிகளை தம் தலையாலே தரித்து கொண்டிருப்பவர். நம்மாழ்வாருடைய பாதுகைகளாகவே விளங்குபவர் சுவாமி ராமானுசர். புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன், எம்பெருமானுடைய திவ்யமான கல்யாண குணங்கள், எம்பெருமானுடைய பெருமைகள், அதுவே புகழ். புகழ்மலிந்த பா என்றால் அழகான திவ்ய பிரபந்த பாசுரங்கள். சுவாமி நம்மாழ்வார் 4 திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்திருக்கிறார். 4 வேதங்களாகவே கொண்டாடப்படுகின்ற 4 திவ்ய பிரபந்தங்கள் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. இந்த ஒவ்வொன்றுத்திலையுமே பாசுரங்கள் அவ்வளவு அற்புதமாய் எம்பெருமானுடைய பெருமைகளை ரொம்ப அழகாக விவரிக்கிறது. வடமொழி நூல்கள், சாஸ்திரங்கள், அதிலே கூட எம்பெருமானுடைய பெருமை நன்கு ஸ்பஷ்டமாய் விளக்கமாய் விளக்கப்படவில்லை. ஆனால் இந்த திருவாய்மொழி பாசுரங்கள், அதே போல மற்ற திவ்ய பிரபந்த பாசுரங்களிலே ஆழ்வார் ரொம்ப ஸ்பஷ்டமாக ரொம்ப எளிதிலே புரியும் விதத்திலே அழகாக விவரித்தருளுகிறார். ஆக புகழ்மலிந்த பா மன்னு மாறன் அந்த திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்வதிலேயே மிகவும் ஈடுபட்டு பாசுரங்களை அருளி செய்திருக்கிறார் சுவாமி நம்மாழ்வார். பன்னார் பாடல் இன்கவிகள் யானாய்த் தன்னை தான் பாடி தென்னாவென்னும் என்னம்மான் திருமாலிரும் சோலையானே என்று திருமாலிரும் சோலை எம்பெருமான் அவரே நம்மாழ்வாருடைய திருநாவிலே அமர்ந்து கொண்டு பாசுரங்களையெல்லாம் வெளிப்படுத்தினார். அதோடு மட்டுமல்லாது எம்பெருமானே மிகவும் இந்த பாசுரங்களில் ஈடுபடுகிறாராம். அந்த பாசுரங்களை கேட்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு கேட்டு தலை அசைத்து கொண்டு தென்னா தெனா தென்னா தெனா என்று சப்தங்களை எல்லாம் எழுப்புகிறானாம் எம்பெருமான். அப்ப எம்பெருமானுக்கு எவ்வளவு ஈடுபாடு! ஆக நம்மாழ்வாருக்கும் அந்த பாசுரங்களிலே அவ்வளவு ஈடுபாடு. பெருமானுடைய ஆனந்தத்திற்காக பாசுரங்களை எல்லாம் அருளி செய்திருக்கிறார். பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன். அப்படிப்பட்ட சுவாமி நம்மாழ்வார் மாறன் என்று கொண்டாடப்படுகிறார். உலக இயல்புகளைக் காட்டிலும் மாறியிருந்தார். பரபிரம்மம் கிடையாது, இந்த ஜகத்து பொய் என்று பல மதங்களும் தங்கள் தங்கள் கருத்துகளையெல்லாம் வைக்க அந்த கோட்பாடுகளையெல்லாம் இல்லை என்று அதிலிருந்து மாறுபட்டு உயர்ந்த வேதாந்த கொள்கையை ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆகவேயும் மாறன் என்று கொண்டாடப்படுகிறார். அப்படிப்பட்ட சுவாமி நம்மாழ்வாருடைய திருவடிகளிலே நம்முடைய தலையை மடுக்க வேண்டும். அதுதான் நமக்கு முக்கியமான கடமை என்று சுவாமி ராமானுசர் நம்மாழ்வார் திருவடிகளிலே அத்தனை பிராவண்யத்தோடு அன்போடு தலையை மடுத்து திருவடிகளை தலையாலே தரிக்கிறார். பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன். அப்படி நம்மாழ்வாருடைய திருவடிகளிலே பணிந்ததினாலேயே உய்ந்தவராம் சுவாமி ராமானுசர். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் என்று கண்ணனம்பெருமானுடைய திருவடிகளையே தாரகமாக உணவாக போஷகமாக கொண்டிருப்பவர் சுவாமி நம்மாழ்வார். அத்தகைய நம்மாழ்வாருடைய திருவடிகளையே தமக்கு எல்லா விதமான அனுபவமாக கொண்டிருப்பவர் சுவாமி ராமானுசர். அந்த நம்மாழ்வாருடைய திருவடிகளே நமக்கு உபாயம், அந்த திருவடிகளே நமக்கு பிராபியம் என்று கொண்டு திருவடியினுடைய அந்த சம்பந்தத்தினாலே தான் நமக்கு வாழ்ச்சி உஜ்ஜீவனம் என்பதை சுவாமி ராமானுசர் இந்த உலகத்திற்கு உபதேசிக்கிறார். அதனாலேயே தாமும் அந்த திருவடிகளையே தலையை மடுத்து அந்த திருவடிகளுக்கு பாதுகையாக தம்மையே சமர்ப்பித்திருக்கிறார். இதனாலேயே சுவாமி நம்மாழ்வாருடைய பாதுகைகள் ராமானுசன் என்றே அழைக்கப்படுகிறது. ஆக மாறனடி பணிந்துய்ந்தவர் சுவாமி ராமானுசர். நம்மாழ்வாருடைய திருவடிகளிலே மிக்க அன்பு என்று கூறும்பொழுது நம்மாழ்வாருடைய திருவடிகளைப் போலே அவ்வளவு நெருக்கமாக இருந்து தொண்டுகளை செய்தவர் ஸ்ரீ மதுரகவியாழ்வார்.
எப்பொழுதும் தேவுமத்தரியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடித் திரிவனே என்று தமக்கு தெய்வமாகவே சுவாமி நம்மாழ்வாரையே கொண்டிருந்து அவருடைய உகப்பிற்காகவே அத்தனை கைங்கரியங்கள் தொண்டுகளையும் செய்தவர் மதுரகவியாழ்வார். ஆகவே மதுரகவியாழ்வார் திறத்திலேயும் சுவாமி ராமானுசருக்கு மிக்க ஈடுபாடு. அதனை திருவரங்கத்தமுதனார் அழகா ஒரு பாசுரத்தில் வெளிப்படுத்துகிறார். எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற் குலகில் வரும் ஷடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கிசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்குதவும் ராமானுசனியம் ஒரு துணையே என்று தெரிவிக்கிறார். ராமானுசர் தான் நமக்கு உற்ற துணை. மற்ற பந்துக்களோ மாதா பிதாக்களோ மற்ற உற்றார் உறவினர்கள் யாரும் நமக்கு உற்ற துணையாக இருக்க முடியாது. நம்மாழ்வாரே தெரிவிக்கிறார், கொண்ட பெண்டிர் மக்களுத்தார் சுத்தத்தவர் பிறரும் கண்டதோடு பட்டதல்லால் காதல் மத்து யாதுமில்லை. என் திசையும் கீழும் மேலும் முத்தமும் உண்டபிரான் தொண்டரோமாய் உய்யலல்லால் இல்லை கண்டீர் துணையே என்று இந்த உற்றார்கள் உறவினர்கள் யாரும் நமக்கு எல்லா காலத்திலையும் எப்பொழுதும் உற்ற துணையாக இருக்க மாட்டார்கள். எம்பெருமானே நமக்கு உற்ற துணை என்று ஆழ்வார் தெரிவித்தார். அந்த ஆழ்வாரையே எல்லாமாக துணையாக கொண்டிருக்கும் மதுரகவிகள் அவருடைய திருவடிகளை பற்றியிருக்கும் சுவாமி ராமானுசர் அவரே நமக்கு உற்ற துணை என்று திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். எய்தற்கரிய மறைகளை, வேதங்கள் எய்தற்கு அரியன என்றால் அந்த வேதங்கள் அனந்தாவை வேதாகா என்று எண்ணிக்கையில் அடங்காமல் அமைந்திருக்கின்றன. அத்தனை வேதங்களையும் படித்து அதை அத்தியனம் செய்து கற்றுக்கொண்டு அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளுவது என்பது முடியவே முடியாது. ரொம்ப அரிய காரியம், செய்தற்கு அரிய காரியம். பரத்வாஜர் முதலான ரிஷிகளே அந்த வேதங்களை முழுமையாக நன்கு கற்று உணர்ந்து பொருளை தெரிந்து கொள்வதற்கு முடியாமல் சிரமப்படுகின்றனர் என்று வேதங்களிலேயே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எய்தற்கு அரிய மறைகளை, முதலிலே மூலத்தை நன்கு கற்று உணர்வதே சிரமம். அதற்கு மேல அதனுடைய பொருளை நன்கு கற்று தேர்ச்சி பெறுவதுங்கிறது அதைவிட சிரமம். ஆக எய்தற்கு அரிய மறைகளை, அப்படிப்பட்ட அந்த சிரமமான வேதங்களை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் ஷடகோபனை. ஷடகோபன் சுவாமி நம்மாழ்வார். ஷடம் என்றால் அறியாமை. அந்த அறியாமை அதோடு தொடர்பு இருக்கிற மற்ற தீய பண்புகள் அது அத்தனையும் ஓட்டி விரட்டி நமக்கு அருளுகிறார் சுவாமி நம்மாழ்வார். தாம் அந்த ஷட புத்தியையெல்லாம் விரட்டி ஓட்டி தெளிவாக வெம்பெருமானிடத்துல பக்தியோடு இருந்தார். தம்முடைய அடியவர்களுக்கும் அதே நிலையை அருளுகிறார் சுவாமி நம்மாழ்வார். ஆக ஷடகோபன் அவர் இந்த உலகத்திலே அவதரித்ததே எதற்குன்னா, உலகில் வரும் ஷடகோபனை உலகத்திலே அவதரித்திருக்கிறார். எதற்காக? ஆயிரம் இன்தமிழால் செய்தற்கு உலகில் வரும். அந்த சிரமமான வேதங்கள், அந்த வேதத்தினுடைய அர்த்தத்தை ரொம்ப எளிமையாக ஆயிரம் பாசுரங்கள் மூலமாக இன் தமிழ், இனிய தமிழிலே வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோட இந்த உலகத்திலே அவதரித்திருக்கிறார். இப்ப மறைகள் அனந்தாவை வேதாகான்னு ரொம்ப எண்ணிக்கையில் அடங்காமல் இருந்தன.
இப்போ திருவாய்மொழி என்பது 1000ங்கிற அந்த எண்ணிக்கைக்குள்ளே அமைந்திருக்கிறது. அப்போ 1000 பாசுரங்கள்னா அந்த பாசுரங்களை நன்கு கற்று உணரலாம், மேலே அதனுடைய பொருளையும் நன்கு அனுபவிக்கலாம். ஆக இந்த சிரமங்கள் திருவாய்மொழி முதலான இந்த திவ்ய பிரபந்தங்களுக்கு இல்லை. மேலே இந்த திருவாய்மொழி முதலான திவ்ய பிரபந்தங்கள் தெளிவாக நமக்கு அந்த எம்பெருமானுடைய ஸ்வரூபம், ரூபம், குணம், விபவம் இதையெல்லாம் நன்கு நமக்கு உணர்த்துகின்றன. அர்த்த பஞ்சகம் என்று சொல்லப்படுகிற பரமாத்ம ஸ்வரூபம், ஜீவாத்ம ஸ்வரூபம், ஜீவாத்மா அடைய வேண்டிய பிராபியம் என்ன, உபாயம் எது, மேலே எது தடுக்கிறது, விரோதி எது என்று இந்த ஐந்தையும் நன்கு விளக்குகிறது திருவாய்மொழி முதலான திவ்ய பிரபந்தங்கள். ஆக இப்படிப்பட்ட பெருமை கொண்டிருக்கிற இந்த தமிழ் திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்திருக்கிறார் சுவாமி நம்மாழ்வார். அதற்காகவே அவதரித்தார். அப்படிப்பட்ட நம்மாழ்வார் தரத்திலே மிகவும் ஈடுபட்டவர் அவர்தான் மதுரகவியாழ்வார். சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும் பெரியவர். எப்பொழுதும் நம்மாழ்வாரையே தம்முடைய உள்ளத்திலே வைத்துக்கொண்டு அவருடைய பெருமைகளையே நன்கு உலகத்திலே பறைசாற்றினார் மதுரகவியாழ்வார். என் திசையும் அறிய இயம்புகேன் ஒன் தமிழ் ஷடகோபன் அருளையே என்று தெரிவிக்கிறார். அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. எம்பெருமான் அன்றொரு நாள் கீதாச்சாரியனாக இருந்து கீதையை வெளியிட்டான். 700 ஸ்லோகங்கள்ல வெளியிட்டிருந்தாலும் அதை கேட்ட அர்ஜுனனுக்கே தெளிவு பிறக்கவில்லை. பல ஞானிகளும் அந்த கீதைக்கு நான் பொருள் சொல்லுகிறேன் என்று அவரவர்கள் தங்கள் புத்திக்கு எட்டின பொருள்களை விவரிக்கிறார்கள். ஆக கீதையினுடைய அந்த சரியான பொருளை பலரும் புரிந்து கொள்ளாமல் சிரமப்படுகின்றனர். ஆனால் திருவாய்மொழிக்கு அந்த மாதிரியான சிரமங்கள் இல்லையே. அப்படிப்பட்ட உயர்ந்த இந்த திவ்ய பிரபந்தத்தை கொடுத்து உபகாரம் செய்திருக்கிற சுவாமி நம்மாழ்வார் அவருடைய அருள் கருணை என்பதுதான் மிக்கது, மிகவும் சிறப்புடையது என்று தெரிவிக்கிறார். ஆக அப்படி அந்த நம்மாழ்வார் தரத்தில் ஈடுபட்டவர் பெரியவர், பெரியன் என்று நம்மாழ்வாருக்கு திருநாமம். அந்த பெரியனான நம்மாழ்வாரையே தம்முடைய உள்ளத்திலே கொண்டிருப்பதினாலே மதுரகவியாழ்வாரே பெரியவர் என்று கொண்டாடப்படுகிறார். பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற் குதவும். மதுரகவியாழ்வாருடைய தன்மைகள், அவருடைய குணங்கள், பண்புகள் இதையெல்லாம் நன்கு உணர்ந்த சுவாமி ராமானுசர் அதை உலகத்திற்கு உபதேசிக்கிறார். தாம் அதன்படி அனுஷ்டித்து காட்டி மற்றவர்களுக்கும் அதனுடைய பெருமையை எடுத்து உபதேசிக்கிறார். உய்தற்கு உதவும் இராமானுசன், உஜ்ஜீவனத்திற்கு உபகாரம் செய்பவர் சுவாமி ராமானுசர். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி என்று தெரிவிக்கிறோமே. ஆக ராமானுசர் அவர் இந்த உலகத்தில் அவதரித்தது எதற்குன்னா நமக்கெல்லாம் உஜ்ஜீவனத்தை கொடுப்பதற்காகவே. அதை எதன் மூலமாக கொடுக்கிறார்னா மதுரகவியாழ்வாருடைய அந்த நிஷ்டையை நமக்கு வெளிப்படுத்தி ஆச்சாரியனையே தெய்வமாக கொண்டிருந்தால் அப்ப நிச்சயம் இந்த சம்சாரத்தை கடந்து அப்பால் சென்று ஆச்சாரியனுடைய உகப்புக்காக எல்லா விதமான தொண்டுகளையும் செய்யப்பெறலாம் என்பதையே உபதேசிக்கிறார். இப்படி உபதேசித்து நம்மையெல்லாம் திருத்தி வழிநடத்தி செல்லுவதனாலே ராமானுசன் எம் ஒரு துணையே, ராமானுசர் தான் நமக்கெல்லாம் உற்ற துணை, அவரை தவிர வேறு யார் நமக்கு துணையாக இருக்க முடியும் என்று இந்த பாசுரத்திலே மதுரகவியாழ்வார் தரத்தில் ஈடுபட்ட ராமானுசருடைய பெருமையை திருவரங்கத்தமுதனார் வெளிப்படுத்துகிறார். மேலே மற்றொரு பாசுரத்திலே சுவாமி நம்மாழ்வாருடைய அருளிச் செயல்கள், திவ்ய பிரபந்தங்கள், அதையே தமக்கு எல்லா விதமான ஆனந்தமாகவும் இன்பமாகவும் சுவாமி ராமானுசர் கொண்டிருக்கிறார். அந்த ராமானுசரே எனக்கு ஆரமுது, ஆராவமுது என்று தெரிவிக்கிறார். ஒரு பெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்ன இந்நீநிலத்தோர் அரிதரனின்ன ராமானுசன் எனக்காரமுதே என்று தெரிவிக்கிறார். திருக்குடந்தை சாரங்கபாணி எம்பெருமான் அவரையே நம்மாழ்வார் ஆராவமுதே என்று கொண்டாடுகிறார். அவ்வெம்பெருமான் ஆழ்வாருக்கு ஆராவமுதமாக இருக்கலாம், ஆனால் அடியேனுக்கு சுவாமி ராமானுசர் தான் ஆரமுது என்று தெரிவிக்கிறார். அந்த ராமானுசர் எப்படிப்பட்டவர்? நம்மாழ்வார் திறத்திலே அலாதியான அன்பு பிரேமம் கொண்டிருப்பவர். அவர் அருளி செய்திருக்கிற திவ்ய பிரபந்தங்கள் அதையே எல்லா விதமான இன்பமாகவும் கொண்டு இந்த உலகத்தவருக்கு அதையே உபதேசித்திருக்கிறார். ஒரு பெரும் செல்வமும், பெரிய செல்வம், இந்த உலகத்துல சாதாரண மனிதர்களிடத்துல இருக்கிற செல்வத்தை காட்டிலும் தேவர்களுக்கு செல்வம் அதிகம். தேவர்களை காட்டிலும் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற இந்திரனுக்கு செல்வம் அதிகம். அந்த இந்திரனை காட்டிலும் பிரம்மாவுக்கு செல்வம் அதிகம் என்று இப்படி பார்க்கும் பொழுது யாரிடத்துல இதைக்கு மேலே இல்லை என்று சொல்ற அளவிற்கு அந்த உயர்ந்த செல்வம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட செல்வமாகவே இந்த திருவாய்மொழி அமைந்திருக்கிறது. செல்வம் என்பது தானே புருஷார்த்தமாகவும் இருக்கிறது, அதே சமயத்துல சாதனமாகவும் இருக்கிறது. தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லும் பொழுது அதில் அர்த்தம் என்பது செல்வம், பொருள், இந்த காசு பணம் மற்றும் உண்டான செல்வங்கள் அனைத்தையும் குறிக்கிறது. இந்த செல்வத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்துக் கொள்வது என்று பார்க்கும் பொழுது அதுவே அடையத்தக்க ஒரு பயனாகவும் இருக்கிறது. மேலே அதை சம்பாதிப்பது எதற்குன்னா அதை செலவழித்து நிறைய சுகங்களை பெற வேண்டும், இன்பத்தை துய்க்க வேண்டும் என்று பார்த்தால் அப்போ அது வழி சாதனமாகவும் இருக்கிறது. அதே போல இந்த திருவாய்மொழி அது சாதனமாகவும் இருக்கிறது. சாதனத்தை காட்டிலும் எவ்வளவு இனிமை, அதுவே பரம போக்கியமாய் அனுபவத்திற்கு அவ்வளவு ஆனந்தத்தை கொடுக்கிறது. ஆக அப்படிப்பட்ட செல்வமாகவே இருக்கிறது. மேலே செல்வம் என்பது எவ்வளவு பெரிய செல்வமாக இருப்பினும் அது அழிந்தே போம். பிரம்மாவினுடைய செல்வம் கூட அவருடைய ஆயுசு வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அவரிடத்துல இருந்து நழுவி விடும். அதே போல திருவாய்மொழியாகிற செல்வம் நழுவுமான்னு கேட்டா நழுவே நழுவாதே. இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் அனுபவிப்போம், பிற்பாடு வைகுந்தத்துக்கு போயிட்டா அங்கேயும் இதே திருவாய்மொழி அனுபவம் அது நிலைத்து நீடித்து கிடைக்கும். ஆக ஒரு பெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும்.
தந்தை என்பவர் நமக்கு ஹிதத்தை செய்பவர். ஹிதம்னா நன்மை. தாய் என்பவள் பிரியத்தை செய்பவள். பிரியம் என்றால் நம்முடைய விருப்பம், நமக்கு எது பிடிக்குமோ அதை கொடுப்பவள் தாய். திருவாய்மொழி நமக்கு ஹிதமாகவும் உபதேசிக்கிறது, அதே சமயத்துல பிரியமாகவும் உபதேசிக்கிறது. சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ என்று நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். உங்களுக்கு நான் சொல்வது அவ்வளவு ஏற்புடையதாக இருக்காது, ஆனாலும் இதுதான் உங்களுக்கு நன்மை, இந்த நன்மையை என்னால் வெளியிடாமல் இருக்க முடியாது என்று அந்த கருணையோடு ஹித புத்தியோடு உபதேசிக்கிறார். அப்ப தந்தையைப் போலே ஹிதத்தை செய்கிறது திருவாய்மொழி. எப்படி ஒரு தாயானவள் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுவாளோ, நமக்கு எது பிடிக்குமோ அதை செய்வாளோ, அதே போல திருவாய்மொழியும் நமக்கு பிடிக்குமா போலே நம்முடைய விருப்பத்திற்கேற்ப உபதேசிக்கிறது. கண்ணன் கழனை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் தின்னம் நாரணமே. வெம்பெருமான அடைய வேண்டும்ன்ற விருப்பமுடையவர்களே, நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டு பல காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டாம், ரொம்ப இனிமையான உங்களுக்கு பிடித்தமான வழியை சொல்லுகிறேன். என்னும் திருநாமம் தின்னம் நாரணமே. வெம்பெருமானுடைய நாராயணன்கிற திருநாமத்தை நாரணன் என்று சுருக்கமாக சொன்னால் கூட போரும், அதனாலேயே வெம்பெருமான் மகிழ்ந்து அருளுகிறான் என்றெல்லாம் உபதேசிக்கிறார். அப்ப தந்தை தாயாகவே இந்த திருவாய்மொழி அமைந்திருக்கிறது. உயர் குருவும் என்றால் சிறந்த ஆச்சாரியர், நம்முடைய அந்த அஜ்ஞானம் அறிவின்மையை போக்கி ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஆச்சாரியராகவே திருவாய்மொழி அமைந்திருக்கிறது. நமக்கு வேண்டி அந்த ஞானத்தை கொடுத்து நம்முடைய அறிவின்மையை போக்கி நமக்கு நன்மை செய்வதினாலே திருவாய்மொழியே ஆச்சாரியராகவும் அமைந்திருக்கிறது. மேலே வெறிதரு பூமகள் நாதனும், சிறந்த நறுமணம் மிக்க புஷ்பம், அதற்கு மேலே எழுந்தருளியிருக்கிற பிராட்டி தாமரையாள், அழகான தாமரை புஷ்பத்திலே வீற்றிருக்கிற பிராட்டியோடு சேர்ந்திருக்கிற பகவான், பிராட்டிக்கு வல்லபனான ஸ்ரீநாதனான ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் திருமால். அந்த திருமாலுக்கு என்ன தன்மையோ அந்த குணங்கள் இந்த திருவாய்மொழிக்கும் அமைந்திருக்கிறது. எம்பெருமான் பரத்வம் முதலான எல்லா கல்யாண குணங்களோடு கூடியிருக்கிறான், நமக்கு உயர்ந்த அனுபவத்தையே கொடுக்கிறான். மேலே அவனே உபாயமாக இருந்து கொண்டு இந்த சம்சாரத்தை கடப்பதற்கு வழியாக அமைந்திருக்கிறான். அதை போல இந்த திருவாய்மொழி எப்படி இருக்கிறதுனா, இவை பத்தும் வீடே. இந்த திருவாய்மொழியை கற்றுக்கொண்டால் அதனாலேயே உயர்ந்த அந்த முக்தி கிட்டுகிறது. மேலும் இந்த திருவாய்மொழியை கற்று உணருவதே, அதனுடைய பொருளே அத்தனை ஆனந்தத்தை கொடுக்கிறது. அதனுடைய சொல், அந்த பாசுரங்களே அவ்வளவு இனிமையாக அமைந்திருக்கிறது. இப்போ பரம போக்கியமாகவும் இருக்கிறது. அதே சமயத்துல இந்த சம்சாரத்தை கடப்பதற்கு உபாயமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த தன்மைகளிலே எம்பெருமானோடையே ஒற்றுமை கொண்டிருப்பதினாலே அந்த ஸ்ரீயப்பதியே இந்த திருவாய்மொழி, திருவாய்மொழியே ஸ்ரீயப்பதி என்று சுவாமி ராமானுசர் இதை உலகத்தவருக்கு உபதேசிக்கிறார். நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று இந்நீநிலத்தோர் அரிதர நின்ன மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே. மாறன் சுவாமி நம்மாழ்வார்.
அவர் தம்முடைய அந்த பக்தி நிலைகள், அதனுடைய அந்த நிலைகளிலே இந்த பாசுரங்களை எல்லாம் வெளியிட்டிருக்கிறார். பரபக்தி, பரக்ஞானம், பரமபக்தி என்று இந்த பக்தியிலே பல நிலைகள் அமைந்திருக்கின்றன. பரபக்தி எம்பெருமானிடத்துல உயர்ந்த காதல், இதர விஷயங்கள்ல வெறுப்பு. பரஞானம் எம்பெருமான நேரே கண்டுவிட்டார் போலே மானச சாட்சாத்காரம், மனதாலே அவ்வெம்பெருமானுடைய திருமேனி அழகு கல்யாண குணங்களை அப்படியே அனுபவித்தல், அது பரஞானம். பரமபக்தின்னா இனி ஒரு நொடி அந்த எம்பெருமானை விட்டு பிரிந்தால் பிராணனே போய்விடும், எம்பெருமானோடு சேர்ந்தால் அன்றி இந்த பிராணன் தரிக்காதுங்கிற அந்த நிலை இருந்தால் அது பரமபக்தி. இந்த நிலைகளுக்கேற்பத்தான் திருவிருத்தத்திலிருந்து திருவாய்மொழி ஈராக அத்தனை திவ்ய பிரபந்த பாசுரங்களையும் அருளி செய்திருக்கிறார். இந்த பாசுரங்களே நமக்கு எல்லா விதமான அனுபவத்தையும் கொடுக்கின்றது என்று சுவாமி ராமானுசர் உலகத்தவருக்கு உபதேசிக்கிறார். நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே, செந்தமிழ் ஆரணம் உயர்ந்த இனிமையான தமிழ், அதனுடைய பொருள் சுவை அவ்வளவு அற்புதமாக அமைந்திருக்கிறது, சொற்சுவை அதுவும் ரொம்ப இனிமையாக அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த தமிழிலே அமைந்திருக்கிற பாசுரங்களே நமக்கு எல்லா விதமான அனுபவத்தையும் கொடுக்கிறது என்று எந்த ராமானுசர் உபதேசித்தாரோ அந்த ராமானுசரே இப்ப எல்லா விதமான அமுதமாகவும் இருக்கிறார், ஆரமுதாக திகழ்கிறார், இனிக்கிறார். ஆக ராமானுசருடைய திருநாமத்தை சொல்லுவோம் என்று இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். மேலே மற்றொரு பாசுரத்திலே பண்தருமாறன் பசுந்தமிழ் ஆனந்தம்பாய் மதமாய் வெண்டிட எங்களி ராமானுச முனிவேழம் மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்டமேந்தி குவளையத்தே மண்டி வந்தேன்னது வாதியர்கள் உங்கள் வாழ்வத்ததே என்று தெரிவிக்கிறார். திருவாய்மொழி பாசுரங்களை அனுபவிக்க அனுபவிக்க ராமானுசருக்கு உயர்ந்த அந்த ஆனந்தம் அதிகரிக்கிறதாம். அதனாலே எப்படி ஒரு மதம் கொண்ட யானை அதனுடைய கண்களிலிருந்து நீர் பெருகும், அந்த மதம் கொண்ட யானை தன் இஷ்டத்துக்கு அப்படியும் இப்படியும் சுத்தி சஞ்சரிக்கும், கையில ஒரு தண்டத்தை எடுத்துக்கொண்டு எதிரில் இருக்கிறவர்களோடெல்லாம் போய் எதிர்த்து அவர்களையெல்லாம் தகர்க்கடிக்கும். அதை போல இப்ப சுவாமி ராமானுசர் அவர் எப்படி இருக்கிறாருன்னா எங்களி ராமானுச முனிவேழம். ராமானுசர் இந்த திருவாய்மொழி பாசுரங்களை எல்லாம் அனுபவிக்க அனுபவிக்க அதனுடைய அந்த சிறந்த ஞானம் பக்தியினாலே அப்படியே பெருக்கெடுத்து ஓடுகிற அந்த ஆனந்தத்தோடு ஒரு பெரிய மத யானையைப் போலே விளங்குகிறார். அதனால வாதியர்கள் யாரெல்லாம் எம்பெருமான் இல்லை பரமாத்மா இல்லைன்னு நாஸ்திகர்கள் கூறுகிறார்களோ அதே போல ஆஸ்திகர்களுக்குள்ளேயே வேதத்துக்கு புறம்பான தவறான அர்த்தங்களை சொல்லுகிறார்களோ அவர்களையெல்லாம் கண்டிக்கிறாராம். நல்வேத கொழுந்தண்டமேந்தி, அழகான உயர்ந்த வேதம் பிரமாணம், அந்த வேதத்திற்கு எந்த விதமான குறைகளும் இல்லை, யாரும் எந்த விதமான தாழ்வுகளையும் சொல்ல முடியாது, தாழ்வொன்றில்லா மறை என்று மற்றொரு பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் தெரிவித்தாரே. அப்படிப்பட்ட உயர்ந்த வேதம் அதை கையிலே ஏந்தி கொண்டு இதோ இந்த வேத பிரமாணம் இதையே அடிப்படையாக கொண்டுதான் சுவாமி நம்மாழ்வார் இந்த திருவாய்மொழி அருளி செய்திருக்கிறார். ஆக ஒரு பக்கத்துல தமிழ் வேதம், ஒரு பக்கத்துல வடமொழி வேதம், இந்த இரண்டும் அமைந்திருக்க எப்படி நீங்கள் இப்படி வாதம் செய்கிறீர்கள் என்று அந்த வாதியர்களையெல்லாம் ராமானுசர் கண்டித்து அவர்களுடைய வாதத்தை எல்லாம் அடக்குகிறார். அந்த ராமானுசர் எப்படி இருக்கிறார்னா, எங்களி ராமானுச முனிவேழம், எதிர்த்து வருபவர்களிடத்துல அவர்களையே தகர்க்கிறா போலே அப்படி வாதம் செய்தாலும் அடியவர்கள் அன்பர்களிடத்திலே ரொம்ப கட்டுண்ட யானை போலே, யானை பாகனுக்கு அடங்கிய யானை போலே இருக்கிறாராம். அதனால தான் எங்களி ராமானுச முனிவேழம், எங்களிடத்திலே மிகவும் அன்பு கொண்டிருக்கிறார். அதே சமயத்துல யாரெல்லாம் பரர்களோ எதிர்த்து வருகிறார்களோ அவர்களிடத்திலெல்லாம் வாதம் செய்து அவர்களுடைய அந்த வாதத்தை எல்லாம் அடக்குகிறார், அவர்களிடத்துல கோபத்தை காட்டுகிறார். எங்களை ராமானுச முனிவேழம் மைமகொண்ட நல் வேத கொழுந்தண்டமேந்தி குவளையத்தே மண்டி வந்தேன்னது. பாரத தேசம் எங்கும் சுற்றி திருந்து இதோ நம்மாழ்வார் இப்படி அருளி செய்திருக்கிறார், இதே போல வேதம் வடமொழி வேதத்திலையும் அமைந்திருக்கிறது என்று இரண்டையும் அப்படி சமன்வயப்படுத்தி காட்டி எல்லோரையும் திருத்தி கொண்டு வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ராமானுசர் அவர் நம்மாழ்வாருடைய கட்டாட்சத்தினாலேயே இப்படிப்பட்ட இந்த பெருமையை பெற்றிருக்கிறார் என்று அந்த பாசுரத்திலையும் தெரிவிக்கிறார். ஆக இப்படி முதலிலிருந்து இறுதி வரை இந்த ராமானுச நூற்றந்தாதியிலே பல பாசுரங்களிலே நம்மாழ்வார் தரத்தில் ராமானுசருக்கு மிகுந்த பிரேமம், பக்தி. நம்மாழ்வாருடைய கட்டாட்சத்தினாலேயே ராமானுசர் பல பெருமைகளை கொண்டு விளங்குகிறார் என்பதை தெரிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட சுவாமி நம்மாழ்வார் திருவடிகளை பற்றியிருக்கிற ராமானுசருடைய திருவடிகளை பற்றி பல்லாண்டு பாடுவோம். ராமானுசருடைய அடியார்கள் அத்தனை பேருக்கும் பல்லாண்டு பாடி கைங்கரியங்களை செய்வோம். ஸ்ரீமன் மகாபூதபுரே ஸ்ரீமத் கேசவ யஜ்வனஹ காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.